திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆசிரியர் தினம் மற்றும் வ. உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்த நாளை முன்னிட்டு நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பில் கண் தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை பழனி நகர் காவல் நிலையத்தில் இருந்து காவல்துறை டிஎஸ்பி தனஞ்சயன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த கண்தான விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவ, மாணவிகள் பங்கேற்று ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து பழனி அடிவாரம் தனியார் திருமண மண்டபத்தில் 1000 பேர் கண்விழி தானம் செய்யும் முகாம் நடைபெற்றன. மேலும் கண்விழி தானம் செய்தவர்களுக்கும் சிறந்த ஆசிரியர்களுக்கும் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.